ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற வைகாசி இருபத்தி ரெண்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை ஜூன் நாலு, அந்த ஒரு நாளில் சிவராத்திரியானது வருகின்றது. இந்த சிவராத்திரி நாளில் மகார மகா சிவராத்திரி என்று நாம் எப்படி குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வணங்கி வருவோமோ அதனை போன்று மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரி என்று நாம நம்மளுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம கொண்டு வந்து நம்மளுடைய வீட்டு நிலைவாசல்ல நம்ம கட்டி வச்சுட்டோம்னா நம்ம குலதெய்வமே நம்மளுடைய வீடு தேடி வந்து நிற்குமாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் காணப்போகிறோம். நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறை மகா சிவராத்திரி மட்டும் போவ போகுபவராக இருந்தீர்கள் என்றால் அதனை தவிர்த்து கொள்ளுங்கள். மாதத்திற்கு ஒரு முறையாவது நாம நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு வரணுமாங்க. நீங்க போய் அங்க போய் பொங்கல் வைக்கீங்களோ தானம் பண்றீங்களோ ஒண்ணுமே பண்ண வேண்டாம். போய் நீங்க உங்களோட குலதெய்வத்துக்கு ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை மட்டும் நீங்க ஏத்திட்டு வந்தாலே போதுமாங்க. அவ்வளவு சக்தி குலதெய்வத்தின் பார்வையும் உங்கள் மீது பட்டு விடுமாம். கஷ்டங்கள் வந்து எனக்கு நிறைய இருக்கு அப்படின்னு கூறுபவங்க அனைவருமே மாதத்தில் ஒரு முறை, அதுவும் மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரி அன்று நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து வருவதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு சென்று எந்த ஒரு பொருளை எட்டு வர வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நம்ம சிவராத்திரி அன்று எப்பொழுது வேண்டுமானாலும் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லலாம். இருந்தாலும் நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது, நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது வீட்டிலிருந்து பஸ்ல போனாலும் சரி, வண்டியில போனாலும் சரி, நீங்க நம்ம எதுல போனாலுமே நம்ம வீட்டிலிருந்து செல்வதற்கு முன்பாக நமது வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய தெய்வீக உயிரினமாக கருதப்படக்கூடிய பசுமாடு இருக்கல்லவா, அந்த பசுமாட்டிற்கு வாழைப்பழம், பச்சரிசி போன்ற ஏதாவது ஒரு பொருளை நம்ம தானமா கொடுத்துட்டு அதற்கு அப்புறமாக நம்முடைய குலதெய்வத்தை சென்று நாம வணங்கணும் அப்படின்னா இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளா நன்மைகளானது நடக்குமாம். ஏனென்றால் நம்ம பசுமாட்டிற்கு இந்த ஒரு தானத்தை நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது குலதெய்வம் உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு குலதெய்வமே உங்களை வரவழைக்குமாம். எனவே தவறாமல் சென்று கொள்ளுங்கள். சென்றுவிட்டு அங்கு விளக்கு எல்லாம் ஏற்றிவிட்டு முடிந்தால் அங்கு பொங்கல் வைத்து வழிபடுங்கள். வழிபட்டு விட்டு அதற்கப்புறமாக நீங்கள் அங்கிருந்து செல்லும் பொழுது குலதெய்வம் கோவில்ல குலதெய்வத்தோட காலடி மண் இருக்குல்லவா, அந்த காலடி மண்ணை நம்ம எடுத்து நம்மளோட வீட்டு நிலைவாசல்ல வந்து கட்டணுமா. ஒரு சிவப்பு கலர் துணி ஒன்றை நாம செல்லும் பொழுது நம்மளது வீட்டிலிருந்து கொண்டு செல்ல வேண்டும். அந்த துணியை கொண்டு சென்று குலதெய்வம் கோவிலுக்கு உள்ளேயோ அல்லது குலதெய்வ கோவிலுக்கு அருகில் குலதெய்வத்தோட காலடி மண்ணை வந்து நம்ம எடுத்து ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலே போதும். அந்த காலடி மண்ணை கொண்டு நம்ம அந்த துணியில கட்டி குலதெய்வத்தோட காலடியில வச்சு நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையுமே கூறி அதற்கப்புறமாக அதை ஒரு பையிலேயோ ஏதாவது ஒன்றில் வைத்து யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்து நம்முடைய வீட்டு உள்வாசல்ல நம்ம கட்டி விட்டுறணுமா. இப்படி நம்ம பண்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் கர்மாக்களும் தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு செல்பவராக இருந்தீர்கள் என்றால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அதை கொண்டு வந்து உங்களுடைய நிலைவாசல்ல கட்டுங்க. ஏற்கனவே கொண்டு வந்ததை ஏதாவது குளத்திலோ அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலோ சென்று தூக்கி போட்டு விடுங்கள். இதனை போன்று நீங்கள் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.